Hi friends, welcome to Mahalakshmi Construction. நம்மளோட இந்த ப்ராஜெக்ட்டில் படிக்கட்டுகள் வீட்டுக்கு உட்புறம் இருக்கிற மாதிரி பிளான் பண்ணியிருந்தோங்க. படிக்கட்டுகளோட உயரம் 6 இன்ச்சும் மிதி 10 இன்ச்சும் வச்சு தான் எப்போதும் நம்ம டிசைன் பண்ணுவோங்க. பட் இந்த ப்ராஜெக்ட்டில் கிளைண்ட் சைடில் இருந்து படிக்கட்டுகளுக்கான உயரம் 5 இன்ச்சுக்கு அதிகமாக கொடுக்க வேண்டாம் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஸோ இனிஷியலாக சைட்டில் படிக்கட்டுகளுக்கான உயரம் 5 இன்ச்சும் மிதி 10 இன்ச்சும் இருக்கிற மாதிரி நம்ம ஒரு ப்ரிலிமினரி செட்டப் வரைஞ்சி மார்க்கிங்கில் இது மாதிரி செக் பண்ணி பார்த்துட்டோங்க. ஃபஸ்ட்டு லேண்டிங் நமக்கு ஒரு 2 ஃபீட்லேயே பண்ணணுங்க. அதே மாதிரி படிக்கட்டுகள் ஆரம்பிக்கிறதுக்கான டிஸ்டன்ஸ் கம்மியாக இருந்ததுனால நம்ம அந்த இடத்துல ஸ்லாப் கான்க்ரீட் போடாமல் முழுவதுமே பிரிக் ஒர்க்கில் படிக்கட்டுகளை அமைச்சாச்சுங்க. நெக்ஸ்ட்டு ஃப்ளைட்க்கு வைஸ்ட் ஸ்லாப் கான்க்ரீட் போட்டாச்சுங்க. அதுக்கப்புறம் வரக்கூடிய படிக்கட்டுகள் வந்து ஃபோல்டர் டைப்பில் டிசைன் பண்ணியிருந்தோம். ஸோ ஃபோல்டர் டைப்பில் டிசைன் பண்ணும்போது இந்த மாதிரி ரிங்ஸில் நம்ம மெயின் ராடு வந்து டைஅப் பண்ணி கண்டினியூஸாக செயின் லிங்க் மூலமாக நம்ம ரூஃபில் டைஅப் பண்ணிவிடுவோங்க. வீட்டுக்கு உட்புறம் அமைச்சிருக்க படிக்கட்டில் படிக்கட்டுக்கு பாட்டமில் பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட ஸ்பேஸ் ஹைட்டு வரைக்கும் நம்ம ஸ்டோரேஜ் கேபினாக பயன்படுத்த போகிறோங்க. குறிப்பிட்ட ஹைட்டுக்கு மேலே வரக்கூடிய படிக்கட்டுகளோட வியூ நமக்கு தெரியணுன்றதுக்காக நம்ம ஃபோல்டர் டைப்பில் டிசைன் பண்ணியிருந்தோங்க. வைஸ்ட் ஸ்லாப் போட்டு படிக்கட்டுகளோட அமைப்பு கட்டும்போது நம்ம ஃப்ளை ஆஷ் கற்கள் அல்லது செங்கல் கற்களை பயன்படுத்தி படிக்கட்டுகளை அமைப்போங்க. ஃபோல்டர் டைப் படிக்கட்டுகளை பொறுத்த வரைக்கும் முழுவதுமே கம்பிகள் கட்டி கான்க்ரீட் ஃபில் பண்ணுவோங்க. இந்த டைப்பில் பார்த்தீங்கன்னா நமக்கு 2 மிட் லேண்டிங் கிடைக்குங்க. ஃபஸ்ட்டு இனிஷியல் 2 ஃபீட் ஹைட்டில் கிடைக்கிற மிட் லேண்டிங் வரையிலும் நம்ம பிரிக் ஒர்க்கில் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட்டு வைஸ்ட் ஸ்லாப் 5 இன்ச் திக்னஸில் கான்க்ரீட் போட்டு அதுக்கு மேலே படிக்கட்டுகள் அமைச்சிருக்கோங்க. அதுக்கப்புறம் வரக்கூடிய படிக்கட்டுகள் ஃபோல்டர் டைப்பில் டிசைன் பண்ணியிருக்கோம். வைஸ்ட் ஸ்லாப் அப்படின்றது பார்த்திங்கன்னா அந்த பாட்டமில் இருக்க ஸ்லாப் ப்ளைனாக இருக்குங்க. ஃபோல்டர் டைப்பில் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி மோல்டு பயன்படுத்தி அதுக்கு மேலே கம்பிகள் கட்டி கான்க்ரீட் ஃபில் பண்ணுவோம். இந்த டைப்பில் இருக்கக்கூடிய படிக்கட்டுகள் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு படிக்கட்டும் செயின் லிங்க் மூலமாக கனெக்ட் ஆகிருக்குங்க. இதுதான் இந்த முறையில் தான் வந்து நம்ம இந்த ஃபோல்டர் டைப் படிக்கட்டுகளுக்கு கம்பிகள் கட்டியிருக்கோம். வைஸ்ட் ஸ்லாப் கான்க்ரீட் போட்டு மேலே படிக்கட்டுகள் அமைக்கிறதுக்கும் ஃபோல்டர் டைப்பில் இந்த மாதிரி கம்பிகள் கட்டி முழுவதுமே கான்க்ரீட்டில் படிக்கட்டுகள் அமைக்கிறதுக்கும் காஸ்ட் வித்தியாசப்படுங்க. ஸோ நம்ம வீட்டுக்கு உட்புறம் படிக்கட்டுகள் அமைக்கும் போது இந்த மாதிரி ஃபோல்டர் டைப்பில் staircase டிசைன் பண்ணியிருந்தோம் அப்படின்னா பார்க்க கொஞ்சம் ராயல் லுக்காக இருக்குங்க. சைடு ஷட்டரெல்லாம் வச்சுட்டு கான்க்ரீட் ஃபில் பண்ண போகிறோங்க. ஸோ கான்க்ரீட் ஃபில் பண்ணும்போது பார்த்திங்கன்னா 4 இன்ச் திக்னஸில் இந்த படிக்கட்டுகளுக்கான கான்க்ரீட் ஃபில் பண்ணுவோம். ஸோ 4 இன்ச் திக்னஸில் ஜல்லி நல்லா இறங்குற மாதிரி நல்லா குத்தி விடணுங்க. அப்போ தான் ஹனிகோம்ஸ் எதுவும் ஃபார்ம் ஆகாமல் இருக்கும். தொடர்ந்து வீடு கட்டுதல் சம்மந்தப்பட்ட videos, tips, idea, step by step videos எல்லாம் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுறோம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்ம சேனல் வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி நமக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள்.